இப்போ நிறைய பேர் பார்த்தீங்கன்னா வருமானத்தை அதிகரிக்கணும் அப்படிங்கறதுக்காக இன்வெஸ்ட்மெண்ட் அப்படிங்கிற ஒரு ஆப்ஷன் அவங்க பண்ணிட்டு வராங்க. அது போக சில பேர் அவங்க இன்வெஸ்ட் பண்ற அமௌண்ட் வந்து இரட்டிப்பாகணும் அப்படிங்கிறதுலயும் ரொம்ப கான்சென்ட்ரேஷன் பண்ணிட்டும் இருக்காங்க. ஸோ இது போல வருமானம் வந்து மியூச்சுவல் ஃபண்ட்ஸ்ல கிடைக்கும் அப்படின்னாலும் ரிஸ்க் அப்படிங்கிறது கொஞ்சம் அதிகமாகவே இருக்கும். இருந்தாலும் உங்க முதலீட்டை நீங்க இன்வெஸ்ட் பண்ணீங்கன்னா இரட்டிப்பாகும் அப்படிங்கிறது உங்களுக்கு தெரியுமா? ஸோ இன்னைக்கு அப்படிப்பட்ட ஒரு விஷயத்தை தான் நம்ம பார்க்க போறோம். போஸ்ட் ஆஃபீஸ்ல தான் அந்த ஸ்கீம் வந்து இருக்கு. ஸோ அது என்ன ஸ்கீம் அப்படிங்கறத நம்ம பார்க்கலாம். வீடியோக்குள்ள போறதுக்கு முன்னாடி நம்ம சேனலை இன்னும் நீங்க சப்ஸ்கிரைப் பண்ணல அப்படின்னா மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. இந்த வீடியோவை ஸ்கிப் பண்ணாம ஃபுல்லா பாருங்க. இந்த இன்ஃபர்மேஷன் உங்களுக்கு யூஸ்ஃபுல்லா இருக்கும். ஒரு நல்ல வருமானத்துடன் முதலீடு பண்ணணும் அப்படின்னு நினைக்கிறவங்களுக்கு போஸ்ட் ஆஃபீஸ்ல கிசான் விகாஸ் பத்ரா அப்படின்னு ஒரு திட்டம் இருக்கு. ஸோ இதுல பாத்தீங்கன்னா சந்தை அபாயங்கள் அப்படிங்கறதுல எதுவுமே இதுல கிடையாது. பாதுகாப்பா ஒரு நல்ல இன்வெஸ்ட்மெண்ட் பண்ணணும் அப்படின்னு நினைக்கிறவங்களுக்கு இந்த கிசான் விகாஸ் பத்ரா வந்து ரொம்ப பயனுள்ளதா இருக்கும். கொஞ்ச நாள் போச்சுன்னா இதுல நீங்க இன்வெஸ்ட் பண்ற அமௌண்ட் வந்து உங்களுக்கு இரட்டிப்பான லாபத்தை கொடுக்கும். இப்ப ரீசெண்டா இந்த கிசான் விகாஸ் பத்ரா இந்த ஸ்கீமுக்கு 7.5% வரைக்கும் இன்ட்ரெஸ்ட் ரேட் கொடுத்துட்டு இருக்காங்க. இப்போ இந்த கிசான் விகாஸ் பத்ரா இந்த ஸ்கீம் வந்து எப்படி ஒர்க் ஆகுது அப்படின்னு கேட்டீங்கன்னா, ஸோ இது வந்து ஒரு மொத்த தொகையை வந்து இன்வெஸ்ட்மெண்ட் பண்ணக்கூடிய ஒரு ஸ்கீம். ஸோ இதுல வந்து ஒரு நிலையான தொகையை வந்து நீங்க இதுல இன்வெஸ்ட் பண்ணணும். ஸோ வருஷங்கள் போக போக உங்களுக்கு அந்த அமௌண்ட் வந்து இரட்டிப்பான லாபத்தை தரும். உங்களோட அமௌண்ட் 115 மாசத்துல இரட்டிப்பான லாபத்தை கொடுக்கும். இப்போ ஒரு எக்ஸாம்பிளுக்கு நீங்க ஒரு 5 lakhs invest பண்றீங்க அப்படின்னா அதுக்கான இன்ட்ரெஸ்ட் ரேட் 7.5% இருக்கு. 115 மாசம் கழிச்சு உங்களோட இன்வெஸ்ட்மெண்ட் 5 லட்சம் அப்படிங்கிறது 10 லட்சமா மாறி இருக்கும். ஃபர்ஸ்ட் பாத்தீங்கன்னா இந்த ஸ்கீமுக்கு இன்ட்ரெஸ்ட் ரேட் அப்படிங்கிறது கம்மியா இருந்துச்சு. இப்போ ரீசெண்ட் டைம்ஸ்ல 7.5% வரைக்குமே இன்க்ரீஸ் பண்ணியிருக்காங்க. இப்போ இந்த ஸ்கீம்ல வந்து நீங்க வந்து சிங்கிளாவும் அக்கௌண்ட் ஓபன் பண்ணிக்கலாம், இல்ல ஜாயிண்ட் அக்கௌண்ட்டாவும் இந்த ஸ்கீம்ல உங்களால அக்கௌண்ட் ஓபன் பண்ணிக்க முடியும். 3 பேர் வரைக்குமே நீங்க ஜாயிண்ட் அக்கௌண்ட்டை இதுல ஓபன் பண்ணிக்கலாம். ஸோ இதுல நாமினேஷன் ஃபெசிலிட்டியும் இருக்கு. இப்போ என்ன 5 லட்சம் தான் இன்வெஸ்ட் பண்ணணுமா அப்படின்னு கேட்டா அந்த மாதிரிலாம் எதுவும் கிடையாது. 1000 ரூபாயில இருந்தே இந்த கிசான் விகாஸ் பத்ரா இந்த ஸ்கீம் வந்து ஸ்டார்ட் ஆகுது. ஸோ உங்களால எவ்வளோ முடியுமோ அவ்வளோ அமௌண்ட்டை இதில் நீங்கள் இன்வெஸ்ட் பண்ணிக்கலாம். ஸோ இதில் ஒன் டைம் மட்டும் தான் இதில் நீங்கள் இன்வெஸ்ட் பண்ண முடியும். ஸோ இப்போ 1000 ரூபாய் இன்வெஸ்ட் பண்ணிட்டீங்கன்னா அந்த 115 மாதம் கழிச்சு அது உங்களுக்கு இரட்டிப்பாயிருக்கும். இதே 10,000 பண்ணலாம், 1 லட்சம், 5 லட்சம் இந்த மாதிரி பண்ணலாம். பட் இது வந்து ஒன் டைம் இன்வெஸ்ட்மெண்ட் தான். இடையில நீங்க எந்த ஒரு இன்வெஸ்ட்மெண்ட்டுமே பண்ற மாதிரி இதுல இருக்காது. ஸோ இதனால் கொஞ்ச நாள் கழிச்சு உங்களோட அமௌண்ட் வந்து இரட்டிப்பாகும். ஸோ போஸ்ட் ஆஃபீஸ்ல போய் இந்த அக்கௌண்ட் ஓப்பன் பண்ணணும் அப்படின்னா உங்களுக்கு எல்லா ப்ராசஸுமே ஸ்டார்ட் பண்ணி ஓப்பன் பண்ணி கொடுத்துருவாங்க. ஸோ இந்த கிசான் விகாஸ் பத்ரா இந்த ஸ்கீமை வந்து எல்லாருமே அப்ளை பண்ணிக்க முடியும். ஸோ ரிஸ்க் இல்லாம ஒரு இன்வெஸ்ட்மெண்ட் பண்ணணும் அப்படின்னா இந்த போஸ்ட் ஆஃபீஸ்ல இருக்கிற கிசான் விகாஸ் பத்ரா ரொம்ப பயனுள்ளதா இருக்கும். இந்த மாதிரி நிறைய ஸ்கீம்ஸ் பத்தின டீட்டெயில்ஸ்லாம் உங்களுக்கு தெரிஞ்சுக்கணும் அப்படின்னா டிஸ்கிரிப்ஷன்ல நம்பர் இருக்கு, அதுக்கு கால் பண்ணா உங்களுக்கு கைட் பண்ணுவோம்.